ஒண்ணுமே இல்ல கட்சி ஆரம்பிச்சு ஒண்ணுமே இல்ல இசட்டு பிரிவு ஓய் பிரிவு சத்து பிரிவு பாதுகாப்பு சிரிக்காத சத்தியத்தின் மகன் நான் சத்தியம் தான் பேசுறேன் ஒண்ணுமே இல்லாத எல்லா புயலுக்கும் இசட்டு ஒய் பிரிவு பாதுகாப்பு அப்படி துப்பாக்கி இப்படி துப்பாக்கி நாட்டின் முதலமைச்சர் வண்டி வண்டிங் ஒரே ஒரு ஜீப் ஒரே ஒரு வண்டி அபாய ஒளி சைரன் சத்தத்தை எழுப்பி போயிட்டு இருக்கு அவன கூப்பிடு இங்கவா இங்கவா அது என்னது அது என்னது நான் செத்தா போய்க்க முன்னாடி சங்கூச்சிட்டு போயிட்டு இருக்க இங்கவா பாதுகாப்பு ஏய் நான் என்ன பாகிஸ்தான்ல போறேன் சொந்த நாட்டில் போறதுக்கு எதுக்கு போய் பாதுகாப்பு தண்ட செலவு தண்ட செலவு கரும கரும வண்டியை இப்படி ஒரு தலைவன் வாழ்ந்தான் என்றால் உனால் நம்ப முடியுதா ஒரு தலைவன் வாழ்ந்தான் அவன் பேரன் சீமான் தான் வாழ்வான் சீமான் உங்களுக்கு நிறைய திரட்டன் இருக்கு திரட்டன் இருக்கு எல்லா பயிலும் உங்க மேல எதிரா இருக்கான் உங்களுக்கு உங்க உயிர் காபத்து நீங்க பாதுகாப்பு டே நாட்டுக்கேடா பாதுகாப்பு எனக்கு என்னடா ஒரு தலைவன் தன் உயிருக்கு பயந்தான் அவன் எப்பட மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன்